லைவில் வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஜெஃப்ரி வந்து Soundharya வுக்கு துரோகம் பண்ணி விட்டான் அப்படிங்கிற மாதிரி ட்விட்டரில் சில பேரும் ட்வீட் போட்டிருக்காங்க. அது என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தெரியுது. இந்த படத்தை பாருங்கள், ஜாக்லினும் ஜெஃப்ரி Soundharya 3 பேரும் பேசியிருக்காங்களா. அப்போ வந்து கேட்குறாங்க ஜாக்லின்னு, இந்த மாதிரி கேப்டன்சி டாஸ்க் வந்து நீ சாச்சனாக்கு தானே விட்டு கொடுக்குறேன்னு சொன்ன, அதுக்கப்புறம் நீ ஏன்டா ஜெயிச்ச அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து இவன் பதில் வந்து சொல்லணும் இல்லையா? அப்போ Soundharya வந்து நிற்கிறாங்க, பதில் இல்லை நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படிங்கிறேன். Soundharya 3 பேர் இன்னும் பேசியிருக்கும் போது இந்த கேள்வியை ஜாக்லின் கேட்குறாங்க. அதுக்கு பதில் வந்து ஜெஃப்ரி சொல்லியிருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறான் அப்படின்னா நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதை வந்து Soundharya புரிஞ்சுக்கிறாங்க. இந்த படத்தை பாருங்கள், சரி சரி நீங்கள் பேசுங்க நான் போய் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி அவங்க எப்பயும் போல் அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இந்த இடத்துல ஏன் அதை வந்து சொன்னால் என்ன, Soundharya அங்கே இருந்தால் என்ன அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து எழுப்பிட்டே இருக்காங்க. இது ஒரு துரோகம் தானே. ஏன்னா வந்து நான் தோற்றுருவேன், நான் தோக்கணும், நான் தோத்துறணும், நான் கேப்டன் ஆகக்கூடாது, நான் வந்து சாச்சனா விட்டு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இருந்த இந்த ஜெஃப்ரியை, இல்லைடா நீ வந்து ஜெயிக்கணும்டா, உன்னை நம்பி வெளியே ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, உங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, நீ வந்து கேப்டனாக இருந்து நான் பார்க்கணும், அதனால் நீ கேப்டன் ஆகடா அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் மோட்டிவேஷன் வந்து பண்ணி இவனை வந்து கேப்டன் ஆகிறதுக்கு ஒரு உத்வேகத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட Soundharya வந்து ஏன் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது தெரிலையே, இந்த மாதிரி சொல்லியிருக்கலாமே Soundharya வச்சுக்கிட்டு. இந்த மாதிரி Soundharya வந்து சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் காரணங்கள்லாம் சொன்னாங்க, விட்டு கொடுக்காரா, நீ வந்து கேப்டன்சி ஜெயிக்கணும்டா, ஏன்னா பெஸ்ட்டு பெர்ஃபார்மர் அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்பயா தான் கிடைக்கும், கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கணும், அதை விட்டு கொடுக்காத அப்படின்லாம் சொன்னாங்கன்னு சொல்ல வேண்டியதானே. அதை வந்து சொல்லாமல் அவன் என்ன பண்ணுறான்னா, நான் இப்போ சொல்ல அப்புறம் சொல்கிறேன் அப்படிங்கிறான். அதை புரிஞ்சுட்டு Soundharya வந்து போயிடுறாங்களா. அதுக்கப்புறம் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி வந்து நான் விட்டு கொடுத்துக்கிட்டே தான் இருந்தேன் சாச்சனாவுக்கு, 5 நான் 5 அவன் 5, அப்போ அவள் மொத்தம் 10 இது 10 தடவை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வருது. அதில் வந்து சாச்சனா 5 ஜெஃப்ரி 5. அப்போ என்னென்னா டை வச்சு திருப்பி இந்த இதுக்கு கடைசி இதை வந்து யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றி அப்படின்னு Bigg Boss சொல்லும்போது அதை மட்டும் போய் எடுத்துட்றான். அப்போ என்னென்னா இவன் வந்து விட்டு கொடுத்துட்டு சாச்சனாவுக்கு தான் விட்டு கொடுக்க தான் விளையாண்டேன் அப்படின்னு சொல்லி ஜாக்லின்ட்ட சொல்கிறான். ஆனால் அவன் விளையாண்டதை பார்க்கும்போது விட்டு கொடுத்து விளையாண்ட மாதிரி தெரில. அவன் அவனுக்காக விளையாடணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு விளையாண்ட மாதிரி தான் இருக்குது. ஒரு பக்கம் இப்படி பேசுகிறான், ஒரு பக்கம் சாச்சனா வந்து விட்டு கொடுக்குறேங்கிறான், ஒரு பக்கம் Soundharya வந்து அவ்வளோ தூரம் பேசுனாங்க, அவங்கள வந்து அவாய்ட் பண்ணுறான். அதனால் இது ஒரு துரோகம் மாதிரி தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம், இது ஒரு சம்பவத்தை வச்சு நம்ம அப்படியே பொதுப்படையாக வந்து சொல்லிட முடியாது. ஏன்னா இந்த கேமில் அவங்கவுங்க அவங்கள காப்பாற்றி தான் விளையாடுவாங்க. ஜாக்லினும் Soundharya ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஆனால் ஜாக்லின் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு பக்கம் போயிட்டு மஞ்சரியோடையும் டீம் அடிப்பாங்க, அதே மாதிரி முத்துக்குமரனோடையும் டீம் அடிப்பாங்க. அதனால இந்த கேமுங்கிறது ஒரு நரி விளையாட்டு மாதிரி. அந்த விளையாட்டில் வந்து நம்மளை காப்பாற்றிக்க என்ன பண்ணோம் அப்படின்னு தான் யோசிக்கணும். அதில் சவுண்டு தெளிவாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி தானாக நானே போகிறேன், நான் போய் கிளம்பிட்டேன், எனக்கு வேலை இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு போனதெல்லாம் வந்து உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.